கால்பாய் வேலைக்கு ஒரு நைட்டுக்கு 5000 என கூறிய பெண், நம்பி போன இளைஞருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பெண்களுடன் தனிமையில் உல்லாசமாக இருக்கலாம் எனவும் அதற்கு 5000 ரூபாய் சம்பளமாக வழங்கப்படும் எனவும் டெலகிராம் ஆப் மூலம் சென்னைக்கு வேலை தேடி வந்த இளைஞரை ஏமாற்றியுள்ளது ஒரு மோசடி கும்பல். 5000 ரூபாய் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஆயிரக்கணக்கில் பணத்தை இழந்த இளைஞர் ஆவடி காவல் நிலையத்தில் சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் தெரிவித்திருக்கிறார். தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்ட இந்த நிலையில் மோசடிகள் சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சபல பேர் விழிகளை குறிவைத்து டேட்டிங் ஆப்கள் மூலமாக ஆயிரக்கணக்கில் பணம் மோசடி செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கால்பாய் மோசடி தற்பொழுது சென்னையில் மீண்டும் அரங்கேற ஆரம்பித்திருக்கிறது. தென் மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வேலை தேடி சென்னைக்கு வந்திருக்கிறார். அம்பத்தூர் அருகே அயம்பாக்கம் பகுதியில் தங்கியிருந்து வேலை தேடி வந்ததாக கூறப்படுகிறது. சமூக வலைதளங்களில் பகுதி நேர வேலை கிடைக்குமா என அவர் தேடியிருக்கிறார். அப்போது டெலகிராம் அப்ளிகேஷன் மூலமாக கால்பாய் வேலை இருக்கிறது என ஒரு பெண்ணுடன் உல்லாசமாக இருந்தால் 5000 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்றும் ஒருவர் மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். வறுமையோடு சபலமும் சேர்ந்து கொள்ள குறிப்பிட்ட அந்த எண்ணை தொடர்பு கொண்டிருக்கிறார் அந்த இளைஞர். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமே கிடையாது, கால்பாய் வேலை இருக்கிறது, ஒரு பெண் கஸ்டமரை அட்டன் செய்தால் 5000 ரூபாய் அவர்களே உங்களுக்கு தருவார்கள் என கூறியிருக்கிறார்கள். இதனால் மகிழ்ச்சியடைந்த அந்த இளைஞர் ஒரு நாளைக்கு 2 பெண்களிடம் சென்றால் கூட 10,000 ரூபாய் கிடைக்குமே என ஆசைப்பட்டு சரி நான் வருகிறேன் என கூறியிருக்கிறார். அதற்கு முதலில் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்ய வேண்டும், அதற்காக 500 ரூபாயை ஜிபேவில் அனுப்ப வேண்டும் என கூறியிருக்கின்றார்கள். அந்த பணத்தையும் அனுப்ப ஒரு லொக்கேஷனை அனுப்பி அங்கே வாங்க என சொல்லி இருக்கின்றார்கள். அங்கே சென்றதும் இன்னொரு 500 ரூபாய் ஜிபே செய்தால் கஸ்டமர் இருக்கும் லொக்கேஷனுக்கு உங்களை நாங்கள் அனுப்புவோம் என்று கூறியுள்ளார்கள். ஒரு குறிப்பிட்ட லொக்கேஷனுக்கு சென்றதும் 500 ரூபாயை அனுப்பிய நிலையில் கஸ்டமர் என ஒரு பெண்ணின் நம்பர் வந்திருக்கிறது. அந்த பெண்ணுக்கு தொடர்பு கொண்ட போது சினுங்கல் குரலில் பேசியிருக்கிறார் அந்த பெண். அப்போது தொலைபேசி இணைப்பை திடீரென துண்டித்து மீண்டும் அந்த கும்பல் தொடர்பு கொண்டு அந்த பெண்ணுக்கு உங்கள் மீது நம்பிக்கை இல்லை, இருந்த போதும் நாங்கள் பேசி சரி செய்து வைத்திருக்கிறோம், உங்கள் மீது நம்பிக்கை வர வேண்டும் என்றால் மேலும் ஒரு 1000 ரூபாயை அனுப்பி வையுங்கள் என கூறியிருக்கின்றார்கள். இதை நம்பி அவர் 1000 ரூபாயை அனுப்பியுள்ளார். தொடர்ந்து ஒரு இளம் பெண்ணின் புகைப்படத்தை அனுப்பி அந்த பெண்கள் தான் உன்னிடம் தனியாக தங்கப் போகிறார் என பேசியே 11,500 ரூபாய் வரை வாங்கியிருக்கின்றார்கள். தொடர்ந்து அம்பத்தூர் பெட்ரோல் பங்க் அருகே அந்த இளைஞரை வரவழைத்த அவர்கள் மீண்டும் மீண்டும் பணம் கேட்டுக்கொண்டே இருந்திருக்கின்றன. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த இளைஞர் பெண் கஸ்டமரின் லொக்கேஷனை கேட்க குறிப்பிட்ட நபரின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அந்த இளைஞர் ஆவடி காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு செயல்பட்டு வரும் சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் தெரிவித்திருக்கிறார். வறுமைக்காக வேலை தேடி வந்த இளைஞரின் சபலத்தை பயன்படுத்தி மோசடி செய்த அந்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். அதே நேரத்தில் உழைத்து சாப்பிடாமல் ஓசியில் பணம் கிடைக்கும் என நினைப்பவர்களுக்கு இது ஒரு பாடம் என கூறும் சமூக ஆர்வலர்கள், மோசடி கும்பல்கள் எந்த அளவு ஆபத்தானவர்களோ அதே போல சபல டேட்டிங் ஆப்கள் மூலம் ஏமாறுபவர்களும் குற்றவாளிகளே என்கின்றனர்.